Many things that are happening in the world now indicate that we are moving towards the coming of Jesus Christ.
இந்த உலகத்திலே தற்பொழுது நடக்கக்கூடிய பல காரியங்கள் நாம் இயேசுவின் வருகையை சமீபமாக எதிர்நோக்கி இருக்கிறோம் என்று சொல்லுகிறது.
And we must be prepared for that.
அதற்கென்று நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் மாற வேண்டும்.
We must be ready to meet the Lord when He comes.
இயேசு வரும்பொழுது அவரை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் மாற வேண்டும்.
The Bible says we will all stand before Him one day.
ஒரு நாளிலே நாம் எல்லாரும் அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
2 Corinthians chapter 5,
2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம்
verse 10.
10ஆம் வசனம்.
We must all appear before the judgment seat of Christ.
நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக வெளிப்பட வேண்டும்.
That is going to happen very soon.
அது மிக சீக்கிரமாய் நடைபெறப் போகிறது.
And every one of us will be rewarded for what we have done in our body.
நாம் ஒவ்வொருவரும் நம் சரீரத்திலே செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடைய வேண்டும்.
And that's why we must really seek to keep our conscience clear.
ஆகவே தான் உண்மையாலுமே நம்முடைய மனசாட்சியை நாம் தூய்மையாய் காத்துக்கொள்ள வேண்டும்.
At all times, keep our conscience clear.
எல்லா நேரங்களிலேயும் நம்முடைய மனசாட்சியை சுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும்.
You cannot keep another person's conscience, but keep your own conscience.
மற்ற நபருடைய மனசாட்சியை நீங்கள் சுத்தமாய் காத்துக்கொள்ள முடியாது. உங்களுடைய மனசாட்சியை நீங்கள் சுத்தமாய் காத்துக்கொள்ள முடியும்.
The Bible compares our life to like going in a ship.
நம்முடைய வாழ்க்கையை கப்பலின் பிரயாணத்திற்கு ஒப்பாக வேதம் சொல்லுகிறது.
And the conscience is the thing that guides the ship.
மனசாட்சி தான் அந்த கப்பலை திசை காட்டி வழி நடத்துகிறது.
If you neglect your conscience,
உங்களுடைய மனசாட்சியை நீங்கள் தள்ளிவிட்டால்
your ship will crash.
அந்த கப்பலானது அது நொறுங்கி போய்விடும்.
See 1 Timothy chapter 1
1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம்
and verse 19.
19ஆம் வசனம்.
Keep faith and a good conscience, which some have rejected and suffered shipwreck in regard to their faith.
இந்த 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த நல்மன சாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள்.
The most important thing that we have to keep carefully to be ready for the coming of the Lord is our conscience.
நாம் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமாக இருக்கும்படிக்கு நாம் ஒன்றை பாதுகாக்க வேண்டுமானால் அதுதான் நம்முடைய மனசாட்சி.
That whatever your conscience tells you, you immediately obey it.
உங்களுடைய மனசாட்சி என்னவெல்லாம் சொல்லுகிறதோ அதற்கு உடனடியாக நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும்.
Ask God forgiveness.
தேவனிடத்திலே மன்னிப்பை கேளுங்கள்.
Ask one another forgiveness.
ஒருவரிடத்திலே ஒருவர் மன்னிப்பை கேளுங்கள்.
Keep your conscience clear.
உங்களுடைய மனசாட்சியை தூய்மையாய் காத்துக்கொள்ளுங்கள்.
That is how we can be prepared for the coming of the Lord.
எப்படித்தான் நாம் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க முடியும்?
And the second thing is, whenever you get an opportunity, humble yourself.
இரண்டாவது காரியம், எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு ஒரு தருணம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் உங்களை தாழ்த்தி விடுங்கள்.
Never try to exalt yourself.
ஒரு காலம் உங்களை நீங்களே உயர்த்த வேண்டாம்.
God gives His grace to the humble.
தேவன் தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார்.
Now, if you do these two things, you humble yourself and keep a good conscience,
இந்த இரண்டு காரியங்களை நீங்கள் செய்வீர்களாகில், உங்களை நீங்களே தாழ்த்தி ஒரு நல்மன சாட்சியை காத்துக்கொண்டால்
you can be a great blessing in your church.
உங்களுடைய சபைக்கு நீங்கள் பெரிய ஆசீர்வாதமாக இருப்பீர்கள்.
The Lord is building people together to be a body nowadays.
இந்த நாட்களிலே தேவன் அவருடைய சரீரமான சபையை அங்கங்கே கட்டி கொண்டு வருகிறார்.
In many, many parts of Tamil Nadu, He's building people into a fellowship.
தமிழ்நாட்டிலே பல பல பகுதிகளிலே கட்டி கொண்டு வருகிறார். ஒரு ஐக்கியத்திலே தேவன் கட்டுகிறார்.
You must be a part of that fellowship.
நாம் அந்த ஐக்கியத்திலே ஒரு பங்காக மாற வேண்டும்.
You must never do anything to destroy that fellowship.
அந்த ஐக்கியத்தை உடைப்பதற்கு, அதை சேதம் விளைவிப்பதற்கு ஒன்றையும் நாம் செய்யக்கூடாது.
You must do whatever you can to build that fellowship.
அந்த ஐக்கியத்தை கட்டுவதற்கு உங்களால் என்ன முடியுமோ அதை செய்ய வேண்டும்.
Because that is to be like a light in your area for the Lord.
நீங்கள் தேவனுக்கென்று உங்களுடைய பகுதியிலே ஒரு ஒளியாய் தீபமாய் இருக்க வேண்டும்.
Not just a light for people,
மக்களுக்கு ஒரு ஜீவனாய் மட்டுமல்ல,
but God wants to show your family and your church to the devil
உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய சபையும் பிசாசுக்கு தேவன் காண்பிக்க விரும்புகிறார்.
and say, see that church there, see that home there, how they are.
இந்த சபையை நீ பார், இந்த குடும்பத்தை நீ பார், எப்படி இருக்கிறார்கள் பார்த்தாயா என்று பிசாசுக்கு சுட்டி காண்பிக்க வேண்டும்.
I said, do you know that the Lord wants to point you out to the devil?
பிசாசுக்கு தேவன் உங்களை பற்றி சுட்டி காண்பிக்க விரும்புகிறார் என்று உங்களுக்கு தெரியுமா?
See Ephesians chapter 3.
எபேசியர் 3ஆம் அதிகாரம்,
Ephesians 3 and verse 10.
எபேசியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
It says here that the wisdom of God, God wants to show it to the rulers and authorities in the heavenly places
எபேசியர் 3:10 வாசிக்கிறோம்.
through the church.
உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாக தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
That means the church is to be a testimony to the devil.
பிசாசுக்கு ஒரு சாட்சியாக சபை விளங்க வேண்டும்.
All the churches, CFC churches in Tamil Nadu,
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா CFC சபைகளும்
God wants each of them to be a testimony to the devil.
பிசாசுக்கு ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
See this, see these people, how they love one another.
இங்கே பார்த்தாயா இந்த மக்கள் எப்படி ஒருவரை ஒருவர் நேசிக்கிறார்கள்?
They are not very clever or rich,
இவர்கள் பணக்காரர்களோ அறிவாளிகளோ அல்ல, ஆனால் அவர்கள் ஒருவர் நேசிக்கிறார்கள்.
but they love one another and they seek to fellowship together.
அவர்கள் ஒன்றாக ஐக்கியத்தை நாடுகிறார்கள்.
Or the Lord says, see that home.
அந்த குடும்பத்தை பார்த்தாயா?
They are not very rich, but see how they seek to be a testimony for me.
அவர்கள் மிகுந்த பணக்காரர்கள் அல்ல, ஆனால் எனக்கென்று ஒரு சாட்சியாக இருக்கும்படியா எப்படி வாழுகிறார்கள் பார்த்தாயா?
Please think of this, my brothers and sisters.
என் சகோதர சகோதரிகள், இவளை எண்ணி பாருங்கள்.
The Lord is trying to show us to Satan.
தேவன் சாத்தானுக்கு நம்மை காண்பிக்க முடியாது விரும்புகிறார்.
This is not true in the Old Testament.
பழைய ஏற்பாட்டில் அவர்களால் முடியவில்லை.
As I told you, in the Old Testament,
நான் சொன்னது போல பழைய ஏற்பாட்டு காலத்திலே
the devil never came into the picture there.
அங்கே பிசாசு அங்கே படத்திற்கே வரவில்லை.
They were always fighting with human beings.
எப்பொழுதுமே அந்த மக்கள் மக்களோட போராடி கொண்டிருந்தார்கள்.
But after Jesus came,
இயேசு வந்த பிறகு
the fight began with the devil, not with human beings.
இப்பொழுது போராட்டம் பிசாசோடு தான், மாம்சத்தோடு ரத்த மனுஷர்களோடு அல்ல.
And we are to be a testimony to Satan.
நாம் சாத்தானுக்கு ஒரு சாட்சியாய் மாற வேண்டும்.
When Jesus said, you are to be my witnesses,
எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று இயேசு சொன்ன பொழுது ஜனங்களுக்கு மட்டுமல்ல,
not only to people, but we must be a testimony to Satan.
இயேசுக்கென்று சாட்சியாக சாத்தான் முன்பாக காணப்பட வேண்டும்.
To people, They can only see us our external life.
மக்கள் நம்மை பார்க்கும் பொழுது நம்முடைய வெளியரங்கமான வாழ்க்கையை மட்டுமே பார்க்கிறார்கள்.
And we must be an example to them.
நாம் அவர்களுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும்.
But to Satan, we have to be example all the time.
ஆனால் சாத்தானுக்கு நாம் எல்லா நேரங்களிலேயும் ஒரு மாதிரியாக இருக்க வேண்டும்.
And that is why it's very important for us to know the authority that the Lord has given us over Satan.
ஆகவே தான் சாத்தான் மீது தேவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும்.
You must know this, that Jesus, when he died on the cross,
இயேசு சிலுவையிலே மரிக்கும் பொழுது
he not only took away your sins,
உங்களுடைய பாவத்தை அவர் எடுத்து போட்டது மட்டுமல்ல, தயவு செய்து கவனித்து கேளுங்கள்,
please listen to this, he destroyed the power that Satan can have over you
உங்கள் மீது சாத்தானுக்கு இருக்கக்கூடிய வல்லமை அவர் முறித்து போட்டார் சிலுவையிலே.
on the cross. You must understand that.
நீங்கள் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
Satan cannot touch you.
சாத்தான் உங்களை தொட முடியாது, உங்களுடைய குடும்பத்தை தொட முடியாது.
He cannot touch your family. His power was taken away on the cross.
சிலுவையிலே அவருடைய வல்லமையானது நீக்கப்பட்டு விட்டது.
So I want you to see that in Scripture.
நீங்கள் வேதத்தில் அதை பார்க்க முடியாது விரும்புகிறேன்.
Colossians chapter 2,
கொலோசெயர் 2ஆம் அதிகாரம்
verse 14 and 15.
14-15 வசனங்கள்.
Two things that Jesus did on the cross.
இயேசு சிலுவையிலே இரண்டு காரியங்களை செய்தார்.
See, whenever I preach, I quote Scripture for one important reason.
எங்கெல்லாம் நான் பிரசங்கிக்கிறேன் அங்கெல்லாம் வேத வசனத்தினுடைய குறிப்பை நான் இரண்டு காரியங்களுக்காக சொல்லுகிறேன்.
You may find a big difference between the way I preach and so many other people preach.
நான் பிரசங்கிக்கிற விதத்திற்கும் மற்றவர்கள் அநேக பிரசங்கியார்கள் பிரசங்கிக்கிற விதத்திற்கும் நீங்கள் பல வித்தியாசத்தை பார்க்கலாம்.
Most of them will quote just one or two scriptures in the beginning and then that's all.
அதில் அநேகர் 1-2 வசனங்களை மட்டும் கோடிட்டு காண்பித்து விட்டு பிரசங்கத்தை முடித்து விடுகிறார்கள்.
But I don't want your faith to depend on my cleverness. I want your faith to be rested in God's word.
உங்களுடைய விசுவாசமானது என்னுடைய அறிவை சார்ந்திருக்க வேண்டும் என்று விரும்பவில்லை. உங்களுடைய விசுவாசமானது வேதத்தை சார்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
And all you dear elder brothers,
ஆகவே மூப்பர்களே, என்னை கேட்கிற மூப்பர்கள் எல்லாரும்,
I want to ask you a question.
நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
Do you speak and teach people from God's word?
நீங்கள் தேவனுடைய வார்த்தையிலிருந்து மக்களுக்கு போதிக்கிறீர்களா, பிரசங்கம் பண்ணுகிறீர்களா?
Are you showing people God's word so that their faith can be based in God's word?
அவருடைய விசுவாசமானது தேவனுடைய வார்த்தையிலே கட்டப்படும்படிக்கு தேவனுடைய வார்த்தையை காண்பிக்கிறீர்களா,
Or you're just telling them nice stories?
அல்லது நல்ல கதைகளை எல்லாம் சொல்கிறீர்களா?
Examine yourself.
உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள்.
Faith cannot come by listening to testimonies.
சாட்சிகளை கேட்பதனாலே விசுவாசம் வராது.
Bible says faith comes by the word of God.
தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே தான் விசுவாசம் வரும்.
That is why I keep quoting the scriptures, because I believe that God's word is more powerful than my words.
ஆகவே தான் நான் வேதவசனத்தை உங்களுக்கு சொல்லி காண்பிக்கிறேன். என்னுடைய வார்த்தைகளை காட்டிலும் தேவனுடைய வார்த்தை அதிக வல்லமை உள்ளதாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
So here is God's word.
ஆகவே இங்கே தேவனுடைய வார்த்தை 1
Number one, on the cross, Colossians 2:14,
கொலோசெயர் 2:14,
he took away the certificate of our debt.
நம்முடைய கடன் பத்திரத்தை அவர் அதை குலைத்து விட்டார்.
That is, all our sins was like a big debt we owed to God.
நம்முடைய எல்லா பாவங்களும் நாம் தேவனுக்கென்று கடன் பட்டிருக்கக்கூடிய கடன் பத்திரத்தை போல இருக்கிறது.
Jesus canceled, tore up that debt.
அந்த கடன் பத்திரத்தை இயேசு கிழித்து விட்டார்.
Secondly, verse 15, on the cross, he took away the armor that all these evil rulers and authorities with which they attack us.
இரண்டாவதாக 15ஆம் வசனம், சிலுவையிலே இந்த தீமையான துரைத்தனங்களும் அதிகாரங்களும் வைத்திருக்கக்கூடிய வல்லமை எல்லாம் அவர் உரிந்து கொண்டார்.
So the devil can't have any power over you.
ஆகவே பிசாசு வருகிறான், அவனுக்கு உங்கள் மீது எந்த வல்லமையும் இல்லை.
For many years in my Christian life, I did not know that,
அநேக என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அது எனக்கு தெரியவில்லை.
because preachers did not tell me about this other thing that happened on the cross.
சிலுவையில் நடந்த இன்னொரு காரியத்தை பிரசங்கியாரால் எனக்கு சொல்லவில்லை.
So I was afraid of the devil.
நான் பிசாசை பார்த்து பயப்பட்டேன்.
There are many of you who are afraid of the devil.
உங்களில் அநேகர் பிசாசை பார்த்து பயப்படுகிறீர்கள்.
Something happens in your home and you say, oh, is the devil troubling me?
வீட்டில் ஏதாவது குழப்படி நடந்து விட்டால் பிசாசு என்னை தொந்தரவு பண்ணுகிறான் என்று சொல்லுகிறீர்கள்.
Do you know the devil cannot trouble you?
உங்களை பிசாசு தொந்தரவு செய்ய முடியாது என்று தெரியுமா?
If you keep your conscience clear
உங்களை மனசாட்சியை நீங்கள் சுத்தமாய் காத்துக்கொள்கிறீர்களா?
and you humble yourself, no devil can touch you or your children.
உங்களை நீங்களே தாழ்த்தி விட்டால் எந்த ஒரு பிசாசும் உங்களையோ உங்கள் பிள்ளைகளையோ தொட முடியாது.
Satan was defeated on the cross.
சிலுவிலே சாத்தான் தோற்கடிக்கப்பட்டான்.
You must believe that.
நீங்கள் இதை நம்ப வேண்டும்.
You must tell the devil that.
நீங்கள் இதை பிசாசிடத்தில் சொல்ல வேண்டும்.
Satan, you were defeated on the cross.
சாத்தானை நீ கல்வாரி சிலுவிலே தோற்கடிக்கப்பட்டாய்.
Have you ever told the devil that?
எப்பொழுதாவது சாத்தானை பார்த்து சொல்லியிருக்கிறீர்களா?
We must tell that just like you speak to God, you must speak to the devil.
தேவனிடத்தில் எப்படி பேசுகிறீர்களோ அதே போல சாத்தானிடத்திலும் நீங்கள் பிறர் பேச வேண்டும்.
From your heart.
உள்ளத்திலிருந்து சாத்தானே,
Satan, you were defeated on the cross by my Lord Jesus Christ.
என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நீ கல்வாரி சிலுவையிலே தோற்கடிக்கப்பட்டாய்.
That is the confession and our testimony to the devil.
இதுதான் நாம் சாத்தானுக்கு சொல்லுகிற நம்முடைய வாயின் அறிக்கையின் சாட்சியாக இருக்கிறது.
You will not be afraid of the devil anymore.
இனிமேலும் சாத்தானுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை.
And we must teach our children the same thing, that Satan cannot touch them.
இதே காரியத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். சாத்தான் அவர்களை தொட முடியாது.
They don't have to have frightening dreams at night.
இரவு நேரங்களிலே பயமுறுத்தக்கூடிய கனவுகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு வர தேவையில்லை.
Satan cannot touch them.
சாத்தான் அவர்களை தொட முடியாது.
We must have faith.
அப்படிப்பட்ட விசுவாசம் வைத்திருக்க வேண்டும்.
You shall know the truth, and the truth shall set you free.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
The Lord has given us authority over the power of Satan.
சாத்தானுடைய வல்லமையின் மீது தேவன் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
I'm not saying that Satan will not tempt you or attack you,
சாத்தான் உங்களை தாக்க மாட்டான் அல்லது உங்களை சோதிக்க மாட்டான் என்று சொல்லவில்லை.
but you can overcome it. That's what I'm saying.
ஆனால் நான் சொல்கிறதால் நீங்கள் அவனை மேற்கொள்ள முடியும்.
See what Jesus said.
இயேசு என்ன சொன்னார் என்று பாருங்கள்.
John chapter 14.
யோவான் 14ஆம் அதிகாரம்.
John 14 and verse 30.
யோவான் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், 30ஆம் வசனம்.
30. I will not speak with you anymore, but the ruler of the world is coming and he's got nothing in me.
நான் இனி யோவான் 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம், இனி நான் உங்களுடன் அதிகமாய் பேசுவதில்லை, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை.
See, God allowed the Satan even to attack Jesus.
இயேசுவே தாக்கும்படியாக தேவன் சாத்தானுக்கு அனுமதி கொடுத்தார்.
But Jesus overcame him.
இயேசு அவனை ஜெயித்தார்.
He said, the ruler of the world is coming against me.
இந்த உலகத்தின் அதிபதி எனக்கு விரோதமாக வருகிறான்.
Say, the Father allowed the devil to come and attack Jesus?
பிதா இயேசுவை தாக்கும்படியாக சாத்தானுக்கு அனுமதிப்பாரா?
Yes.
ஆம்,
To show that he can be overcome.
அவர் ஜெயிக்க முடியும் என்பதை காண்பிக்கும்படியாக.
And so Jesus said, he's got nothing in me. He cannot touch me.
அவனை தொட முடியாது, அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொன்னார்.
We should be able to say the same thing.
நாமும் இதே காரியத்தை சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும்.
Satan can come against me, my family. He cannot touch me or my family.
சாத்தான் எனக்கு விரோதமாக, என்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாக வருவான், ஆனால் அவனை தொட முடியாது.
All the religions of the world, they are afraid of witchcraft and the devil.
உலகத்தில் உள்ள எல்லா மதங்களும் பில்லி சூனியத்தை குறித்தும் பிசாசை குறித்தும் பயப்படுகிறார்கள்.
But we are not afraid because he was defeated on the cross.
அவன் கல்வாரி சிலுவையில் தோற்கடிக்கப்பட்டபடினாலே நமக்கு அந்த பயம் இல்லை.
You know that nobody can do any witchcraft on you if you are cleansed in the blood of Jesus Christ.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாக இருந்தால் எந்த ஒரு பில்லி சூனியமும் உங்கள் மீது பலிக்காது.
You don't have to be afraid of somebody trying to do witchcraft on you.
யாரோ எனக்கு விரோதமாய் செய்வினை செய்து விட்டார்களே என்று சொல்லி பயப்பட தேவையில்லை.
Oh, nobody can put a curse on you.
யாருமே உங்கள் மீது எந்த ஒரு சாபத்தையும் வைக்க முடியாது.
Impossible.
அது கூடாத காரியம்.
Keep your conscience clear.
உங்கள் மனசாட்சியை சுத்தமாய் காத்துக் கொள்ளுங்கள்.
If you commit yourself to Christ completely, the devil cannot touch you.
உங்களை நீங்கள் கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்தவர்களாக இருந்தால் முழுமையாக சாத்தான் உங்களை தொட முடியாது.
It's like, when the rain is falling,
மழை பெய்யும் பொழுது
if you're under this roof, not one drop of rain will come upon you.
இந்த கூரைக்கு கீழே நீங்கள் இருந்தால் ஒரு சொட்டு மழை கூட உங்கள் தலையின் மீது விழாது.
Do you believe that?
நீங்கள் இதை நம்புகிறீர்களா?
It can be raining like anything outside,
வெளியே கொட்டோ கொட்டு என்று மழை கொட்டலாம், ஆனால் நீங்கள் அந்த கூரைக்கு கீழாக இருக்கிறீர்கள்.
but you're under this roof. Not one drop can fall on you.
ஒரு சொட்டு கூட உங்கள் தலையில் விழாது.
But if you put one hand outside,
ஆனால் கையை வெளியே நீட்டி பாருங்கள்,
that'll get wet.
கை நனைந்துவிடும்.
So if there is some area in your life that is in darkness,
ஆகவே உங்களுடைய வாழ்க்கையின் ஏதோ ஒரு பகுதி இருளிலே இருந்தால்
then that part Satan can attack.
அந்த பகுதியை சாத்தான் தாக்க முடியும்.
Otherwise, he can't attack you.
இல்லாவிட்டால் அவன் உங்களை தாக்க முடியாது.
That is why I say keep your conscience clear.
ஆகவே தான் உங்களுடைய மனசாட்சியை தூய்மையாய் காத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறேன்.
As soon as you have fallen into sin, confess it and ask God to cleanse you.
பாவத்திலே விழுந்த உடனே ஆண்டவரே என்னை சுத்திகரியும் என்று சொல்லி அறிக்கை செய்து மன்னிப்பு கேளுங்கள்.
Keep your conscience clear always,
எப்பொழுதுமே உங்களுடைய மனசாட்சியை தூய்மையாய் காத்துக்கொள்ளுங்கள்.
and the devil will not be able to touch you.
பிசாசு உங்களை ஒரு காலம் தொட முடியாது.
And say to Satan, you were defeated on the cross.
சாத்தானை பார்த்து சொல்லுங்கள், நீ கல்வாரி சிலுவையில் தோற்கடிக்கப்பட்டாய், நீ என்னை தொட முடியாது.
You cannot touch me. And let's teach our children that also.
நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் இதையும் சொல்லிக் கொடுப்போம்.
That is how we can build the church, and that's how we can build our home.
இப்படித்தான் நாம் சபையை கட்ட முடியும். இப்படித்தான் நாம் நம்முடைய வீட்டு குடும்பத்தை கட்ட முடியும்.